Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம பொங்கல் டைமில் கும்பகோணம் போயிருந்த ஒரு vlog பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இயற்கையான சூழலில் இருந்த suriyanar kovil கும்பகோணம் போகிற வழியில் எடுத்த ஒரு vlog. இங்கே வந்து நிறைய கடைகள்லாம் இருந்துச்சு. எப்போவுமே கிராமம் சைட்லலாம் வந்து பொங்கல் ரொம்ப ஜாலியாக கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து ரொம்ப பெருசாலாம் பார்த்ததில்ல. இங்கே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருட்கள்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. எல்லாரும் வந்து பானை எல்லாமே வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு பானை விற்கிற கடையை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த தாத்தா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கடை வச்சுருந்தாங்க. நம்ம அந்த தாத்தாவுடைய கடையை பார்க்கலாம் வாங்க. கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
அந்த தாத்தாவுடைய கடை பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சீதாராம விலாஸ்க்கு நேர் ஆப்போசிட்ல இருந்துச்சு. கும்பகோணம் வர உங்களுக்கும் இல்லை வந்து கும்பகோணத்திலே இருக்கிறவங்களுக்கு கூட இந்த தாத்தாவுடைய கடை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த தாத்தா கடையில் பார்த்தீங்கன்னா பொங்கல் டைம் அப்படின்றதுனால பானைங்கள்லாம் வந்து ஒரு சிலர்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து பானை வச்சு பொங்கல் பண்ணுற பழக்கம் இல்லை. அதனால் வந்து நாங்கள் பொங்கல் அன்னைக்கு பானை வைக்க மாட்டோம். நார்மலாக தான் பாத்திரத்தில் வைப்போம். இந்த பானைங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ஊறுகாய் ஜாடி, அதுக்கப்புறம் தாழி மாதிரி இதெல்லாம் நிறைய இருந்துச்சு. கூடவே பார்த்தீங்கன்னா டெரக்கோட்டா பொம்மைங்களும் இருந்தது. இந்த டெரக்கோட்டா பொம்மைங்களில் வந்து மாடு, ஆடு, அதுக்கப்புறம் வந்து ஒட்டகம் இதெல்லாம் வச்சுருந்தாரு. டெரக்கோட்டா ஐட்டமில் துளசி மாடம் இதெல்லாமும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃப்ளவர் வாட்ஸ் இந்த மாதிரி பொருட்களுமே வச்சுருந்தாங்க. நம்ம கேட்டோம்னா அந்த பொருளையும் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஜாடி வந்து ஊறுகாய் போடுறதுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பெருசு பெருசாக இருந்தது அந்த ஜாடிங்கெல்லாம். அப்புறம் வந்து பொங்கல் பானை வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாகவும் பெருசு பெருசாகவும் அழகாக இருந்தது. இந்த மாதிரி குட்டி பானை ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பானைங்களும் இருந்துச்சு. பெரிய பானையெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வந்து கருப்பாக இருந்தது ஒரு ஒரு பக்கம். இந்த மாதிரி கருப்பாக இருக்கிறது வாங்கினா உங்களுக்கு நல்லா வந்து சுட்டு இருப்பாங்க, நல்ல லைஃப் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பானையிலலாம் வந்து டேப் வச்சு பார்த்துருக்கோம். ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு ஜாடி மாடலில் டேப் வச்சு இந்த தாத்தா கடையில் நான் பார்த்தேன். இது ரொம்ப நல்லா இருந்தது. இந்த தாத்தா வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் ஓரத்துலேயே இருந்தாங்க. நல்ல வெயில், வெயில்லையும் வந்து அந்த தாத்தா வந்து கடை வச்சுருந்தாங்க. அந்த தாத்தா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபோன்லாம் எதுவும் இல்லை. அந்த தாத்தா வந்து பேசுகிறதுக்கும் வந்து கொஞ்சம் சங்கடப்பட்டாங்க. அதனால நான் வந்து அவங்களையும் காமிக்கல. உங்கள் யாருக்காவது இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரோட்டோர கடைகள்லேயும் வந்து நீங்கள் பொருட்கள்லாம் வாங்குங்க. அவங்களுக்கும் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.